வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றியில். திமுக பொற்கால ஆட்சியாக நடக்குது அப்படின்னு கேட்டது எதிர்கட்சி இல்லை, விஜயோ இல்லை வந்து எடப்பாடியோ இல்லை, திமுகவுடைய கூட்டணி கட்சியான சிபிஎம் புதிய தலைவர். ஏற்கனவே பாலகிருஷ்ணன் பேசியது இப்போ மறுபடியும் திமுக வெளுத்து வாங்கியிருக்காரு. என்ன பிரச்சனை? கம்யூனிஸ்டுகளுக்குள்ளே ரெண்டு விதமான ஒரு இருக்காங்க. என்னென்னா, ஒருத்தர் வந்து திமுகவுக்கு ரொம்ப முட்டு கொடுக்குறீங்க, திமுக நம்ம எதிர்த்தே ஆகணும்னு பேச தொடங்கி விட்டார்கள். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கம்யூனிஸ்ட், அதுவும் குறிப்பாக சண்முகம் அவர்கள் பேசிய பேச்சு, போராட்டம் நடத்திய போது திமுக எந்த மாதிரியான அடக்குமுறைகளை கையாளுது, சட்டமன்ற உறுப்பினருடைய சம்பளத்தை அதிகப்படுத்தினது திமுக அரசு தான். வருடத்திற்கு 100 நாள் சட்டமன்றம் நடக்கும்னு சொன்ன சிஎம் ஏற்கனவே வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு வெறும் 15 நாள் தான் நடத்திருக்குது. 15 நாள் நடக்கக்கூடிய சட்டமன்றத்துக்கு எம்எல்ஏக்களுக்கு வருடம் முழுக்க எதுக்கு சம்பளம்? ஒருத்தர் வேலைக்கு போனால் தாங்க சம்பளம், வேலைக்கே போகாமல் எதுக்குங்க சம்பளம்னு கேட்டிருக்கிறது. கண்டிப்பாக திராவிட மாடல் ஆட்சியை போற்றி புகழக்கூடிய உடன்பிறப்புகள் கூட இதற்கு வந்து பதில் சொல்ல முடியாதுன்னு நினைக்கிறோம். இதுக்கு என்ன உடன்பிறப்புகள் பதில் சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. ஏற்கனவே இந்த அரசாங்கம் நிறைய பல்டி அரசாங்கம்ங்கிறது நம்ம நிறையா விஷயத்தை பார்த்துட்டோம். சட்டமன்றத்திலேயே லாக்அப் விக்னேஷ் அந்த விஷயத்தில் சிஎம் வந்து இல்லை இல்லை ஒன்றுமே நடக்கலைன்னாரு. அடுத்த 2 நாள் கழித்து சிஎம்ஏ இல்லை இல்லை அவங்ககிட்ட காயங்கள் இருக்குன்னாரு. அப்போ போலீஸ் சொல்கிறத அப்படியே சிஎம் சொல்கிறாரு. அடுத்து சிஎம் கேட்டுருக்கணும்ல போலீஸை கூப்பிட்டு, என்னப்பா நீங்கள் இந்த மாதிரிலாம் எனக்கு பொய் சொல்ல வச்சுட்டீங்கன்னு ஏன் கேட்கல, அதற்கு ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை? கள்ளச்சாராய விஷயத்தை பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுத்தீங்க, உடனே ரத்து பண்ணுறீங்க. உடனே கோர்ட்டு ஏங்க நீங்கள் இவ்வளவு வேகமாக வந்து அவங்கள பணிக்கு அமர்த்துனீங்கன்னு கேட்டாங்களா இல்லையா? பல்வீர் சிங்னு ஒருத்தர் பல்ல பிடுங்கினார், அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு தெரில அந்த கேஸு. மனித உரிமை மீறல்கள் அதிகமாகுது. இன்னும் குறிப்பாக அவதூறு கருத்துக்களை பேசுனாங்க, நிறைய பேர் மேலே வழக்கு போடுறீங்க. வேணாம், நீங்கள் வந்து தப்பு, நீங்கள் வந்து சில பேர் அவதூறு கருத்துக்களை பேசுகிறாங்கன்னா வழக்கு போடுங்க. ஆனால் நிறைய பேர் மேலே வழக்கு போடுறீங்க ஒன்று. இன்னொன்று, எல்லாரும் அவதூறு கருத்துக்களை பேசினாரா, நிறைய பேர் வந்து அதுலேருந்து டக்கு டக்குன்னு விடுதலை ஆகிட்டு வராங்க. நீங்கள் ஒருத்தர் மேலே குண்டாஸ் போடுறீங்க, டக்குன்னு உச்சநீதிமன்றம் வெளிவிடுது. இப்படி நடந்ததா இல்லையா? இதெல்லாம் இந்த ஆட்சியினுடைய எப்படி சொல்கிறது, எப்படி நம்ம ரொம்ப மோசமாக பேச வேணாம், இந்த ஆட்சியினுடைய திறமையற்ற ஒரு செயல்பாட்டை காட்டுது. மருத்துவ விஷயமாகட்டும், மாசுவுடைய துறையை பார்த்தீங்கன்னா மருத்துவரில் எவ்வளோ பற்றாக்குறை, நீங்கள் தான் நிரப்புவேன்னு சொன்னீங்க. எல்லா இது பட்டதாரி ஆசிரியர்களுக்கு, இந்த பகுதி நேர ஆசிரியர்களுக்கு பணி நிரந்தரம் பண்ணுறோம் நீங்கள் தான் சொன்னீங்க. அரசு ஊழியர்களுக்கு பென்ஷன், பழைய பென்ஷன் கொடுக்கப்படும் நீங்கள் தான் சொன்னீங்க. எல்லாத்தையும் விட்டுட்டு நீங்கள் சொல்லாத 12 மணி நேர வேலையை கொண்டு வரீங்க. அதுக்கப்புறம் 3 நாள் கழித்து நீங்களே மாற்றுறீங்க. இது எப்படி சரியாக இருக்க முடியும்? இதெல்லாம் நம்ம கேட்டால் திமுகவுக்கு எதிர்த்து பேசக்கூடாது, திராவிட மாடல் ஆட்சியை தான் உயர்த்தி பேச வேண்டும்னு சில பேர் சொன்னால் பார்க்கக்கூடிய, அதாவது வெகுஜன மக்கள் இருக்காங்கல்ல, அவர்கள் நம்மை ஆதரிப்பார்கள், நான் பேசுகிறத ஆதரிப்பாங்க. சில யூபிக்கள் வந்து இல்லை இல்லை அது வந்து நம்ம என்ன சொல்கிறது, அவங்கள பற்றி வருத்தப்பட்ட தான் பட்டணும். கலைஞர் வாழ்க, ஜெயலலிதா அம்மா வாழ்க, எடப்பாடி வாழ்க, ஸ்டாலின் வாழ்க, நம்ம இப்போ நல்லா இருக்கிறது அவ தான் நம்ம கேட்டுட்ருக்கோம். விஜயும் வாழ்க, அதையும் சேர்த்துக்குவோம். எல்லாரும் சொல்கிறீங்க, நம்ம இப்போ நல்லா இருக்கிறது நமக்கு தெரியல.
இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பொற்கால ஆட்சி நடத்துது அப்படின்னா எதுக்கு மக்கள் கோரிக்கையோடு எங்ககிட்ட வராங்கன்னு சண்முகம் அவர்கள் பேசுகிறாரு. இதுக்கு பதில் என்ன? கூட்டணி உடையவே உடையாது. ரைட்டு, வேல்முருகன் சொல்கிறாரு, இது இப்படியே ரொம்ப மிதப்பில் இருக்காங்க. நான் சட்டமன்றத்தில் பேசும்போது அதாவது என்னென்னா ரொம்ப மோசமாக பிஹேவ் பண்ணுறாங்க திமுக எம்எல்ஏக்கள் அப்படின்னு சொன்னாரா இல்லையா? இதெல்லாம் சொன்ன வார்த்தை யார்? எதிர்கட்சி வார்த்தையா? கூட்டணி கட்சி வார்த்தை தான். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் திமுக ஆட்சி இவங்க வந்து 505 வாக்குறுதியை வந்து புத்தகமாக அச்சிட்டு கொடுத்தாங்க. எல்லார் வீட்டு பரன்லையும் தூங்குது. அதில் சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டாங்களா? பழைய பென்ஷன் திட்டத்தை கொண்டு வரனாங்களே, கொண்டு வந்துட்டாங்களா? அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் அப்படிங்கிறவங்க காலங்காலமாக நீங்கள் அரசு ஊழியர் தபால் வாக்கை பிரிச்சிங்கன்னா போதும் திமுக தான். அது எம்ஜிஆர் ஆட்சி காலத்துலேருந்தே கலைஞர் அந்த அளவுக்கு சலுகை கொடுப்பார். அரசு ஊழியரை பகச்சிக்கவே மாட்டார். இன்றைக்கி அரசு ஊழியர்கள் நிலைமை என்ன? ஸ்டாலினுக்கு எதிர்க்கட்சி வரிசையில் இடம் தருவோம் அப்படின்னு அரசு ஊழியர் சங்கம் சொல்லுதுங்க. இது வந்து திமுகவுக்கு நன்மை பயக்கிறதா? ஜெயலலிதா அம்மா காலத்தில் எஸ்மா டெஸ்மான்லாம் சட்டம் போட்டு அவங்கள துன்புறுத்துனாங்க. அங்கே போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு வந்து அவ்வளோ கொடுமைப்படுத்துனாங்க. போக்குவரத்து தொழிலாளர்கள் அவங்க வந்து பணி ஓய்வு பெற்ற உடனே அவங்களுக்கு அந்த அந்த பென்ஷன் இது நம்ம ஃபண்டு கொடுப்பாங்கல்ல, அது வந்து உடனே கிடைக்கல. நாங்கள் வந்தால் அதை நிறைவேற்றி தருவோம் திமுக சொன்னாங்க. இது வரைக்கும் நிறைவேற்றி தரல. அவருடைய உரிமையை தானே கேட்குறாங்க. அதிமுக ஆட்சியில் இருந்த மட்டும் நீங்கள் நாங்கள் உரிமையை வாங்கி தருவோம், நீங்களே ஏங்க வாங்கி கொடுக்கல? இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா அந்த அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், பகுதி நேர ஆசிரியர்கள்லாம் சென்னை வந்து போராட்டம் பண்ணுறாங்க. அந்த ஆசிரியர்கள், நீங்கள் சொல்கிற ஆசிரியர்கள் தான் பூத்தில் உட்காந்துருப்பாங்க. அந்த ஆசிரியர்கள் குடும்பத்தோடு வந்து உட்காந்து இங்கே மறியல் பண்ணுறாங்க. சிஎம் காதுக்கு போவே இல்லை. அன்பில் மகேஷ் அவர்கள் வந்து தலையிட்டு அதுக்கப்புறம் பிரச்சனையாகி அவங்க சிந்தாதிரிப்பேட்டையில் வந்து அப்பா அம்மா அந்த பகுதி நேர ஆசிரியர்கள்லாம் அடைச்சி அவங்க பசங்களாம் வெளியே நின்று அழுதுட்டு இருக்காங்க. அந்த வீடியோலாம் எடுத்து வைரல் ஆகிட்டு இருக்கு. இதெல்லாம் இந்த ஆட்சியுடைய அவல நிலை இல்லையா? எல்லாத்தையும் தாண்டி ஒன்று கேட்குறேங்க. இன்றைக்கி வந்து பல்கலைக்கழக மாணவி விஷயம், பல்கலைக்கழக மாணவி விஷயத்தில் சிஎம் என்ன சொல்லியிருக்கணும்? அந்த பெண் என்னுடைய மகளை போன்றவள், அவளுக்கு இந்த மாதிரி ஒரு அநீதி நிகழ்ந்தது யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. நாங்கள் எங்கள் ஆட்சியினுடைய தவறை நாங்கள் ஒத்துக்கொள்கிறோம். ஆனால் நாங்கள் உடனடியாக விரைந்து நடவடிக்கை எடுத்து அவர்கள் திமுகவே இருந்தாலும் நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தால் எவ்வளோ அவருடைய பெருமை உயர்ந்திருக்கும். அதை விட்டுட்டு அவர் திமுக இல்லை, திமுகவுடைய அனுதாபின்னு சொல்கிறாரு சட்டமன்றத்தில். நான் என்ன சொல்கிறேன், திமுகன்னு சொல்கிறதுல என்ன தயக்கம்? திமுகவே இருந்துட்டு போட்டுங்க, திமுகவே இருந்தாலும் நான் நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு சொன்னால் எவ்வளோ மரியாதை கூடும். ஏன் வந்து அதை மாற்றி மாற்றி பேசுகிறாங்க? அவர் வந்து சைதையில் மாணவர் அணி அமைப்பாளராக அவர் பேர் வந்திருக்கு அப்படின்னு அது ஒரு பெரிய சிக்கலாகி அது இது வரைக்கும் விடை தெரியல. ஆனால் அரசியல் புரட்சியாக மக்கள்லாம் திமுக காரர் தான் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதை அந்த ஃபோட்டோலாம் பார்த்தீங்கன்னா அதிமுக ஐடி விங்கு, சீமான் கட்சியெல்லாம் பயங்கரமாக வெளியிடுறாங்க, விஜய் கட்சியெல்லாம் வெளியிடுறாங்க.
வெளியில் நிறைய வந்ததுக்கப்புறம் அப்புறம் சொல்கிறீங்க சட்டமன்றத்தில் இல்லை இல்லை அவர் திமுக அனுதாபின்னு. திமுக அனுதாபியாக இருக்கக்கூடியவருக்கா ஒரு போஸ்டிங் நிர்வாகி போஸ்டிங் கொடுக்க போகிறீங்க? இப்போ நல்லாவே தெரியுதே. ஏன் இந்த தடுமாற்றம்? ஏன் சரியான ஆலோசனை சிஎம்க்கு சொல்லலையா? நம்மை பொறுத்த வரைக்கும் பொள்ளாச்சி பிரச்சனையோ எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் எடப்பாடி கிட்ட சவால் விடுறீங்க. பொள்ளாச்சி பிரச்சனையில் நீங்கள் 7 நாள் கழித்து எஃப்ஐஆர் போட்டீங்க, நாங்கள் உடனடியாக போட்டோம். கரெக்ட், நீங்கள் பண்ணது யாரும் நாங்கள் குறை சொல்லலையே. யார் இந்த சார்னு கேட்டாங்க, நம்மளும் சொல்கிறோம். இப்போ அண்ணாமலை யார் இந்த சார்னு கேட்குறாரு, அவர்கிட்ட தான் உளவுத்துறையெல்லாம் இருக்குல்ல சென்ட்ரல். நீங்கள் சொல்லுங்கள் பாருங்கள், இந்த மாதிரி திமுக தப்பு பண்ணியிருக்குன்னு உங்களால் இது வரைக்கும் சொல்ல முடியல. அப்போ திமுகவை நீங்கள் குறை சொல்லக்கூடாது, அதையும் நம்ம சொல்கிறோம். திமுக அந்த யார் அந்த சாருங்கிறதுல திமுக ரெட்டை வேடம் போடலை, திமுக கரெக்டாக தான் பண்ணியிருக்குது, அதில் மாற்று கருத்து இல்லை. ஒரு சம்பவம் சார், எல்லா இடத்துலையும் போலீஸை போட முடியாது. ஒரு சம்பவம் நடக்குது, விரைந்து நீங்கள் நடவடிக்கை எடுத்தீர்கள் என்றால் மக்கள் பாராட்டுவார்கள். நீங்கள் சம்பவமே நடக்கக்கூடாதுன்னா எந்த ஆட்சியிலையும் சம்பவம் நடக்காமல் இருக்காது சார், எல்லா ஆட்சியிலும் நடக்கும் சார். நிர்பயா விஷயமாகட்டும், பொள்ளாச்சி விஷயமாகட்டும், சாத்தான்குளம் விஷயமாகட்டும், ஸ்டெர்லைட்டில் துப்பாக்கி சுடுறதாகட்டும், கள்ளச்சாராய மரணமாகட்டும், இது எல்லா ஆட்சியிலும் இந்த மாதிரி பிரச்சனை வரும். ஆனால் ஒரு தடவை நடந்ததுக்கப்புறம் நீங்கள் அதுக்கு திருந்துனீங்களா? ஒன்று, அதற்கு எடுத்த விரைவான நடவடிக்கை என்ன? நீங்கள் பொள்ளாச்சி விஷயத்தில் எடப்பாடியை நான் சொல்வதை கேள், அவர் சரியில்லைன்னு தான் சார் உங்களுக்கு ஓட்டு போட்டோம். நீங்கள் என்ன சொல்லியிருக்கணும் எடுத்த உடனே? எங்களுடைய தவறும் இருக்கிறது, ஆனால் நாங்கள் விரைந்து நடவடிக்கை எடுத்தோம். ஏன் நீங்கள் அந்த குற்றவாளி வந்து திமுக அப்படின்னு சொல்கிறதுக்கு ஏன் இந்த தயக்கம்? நீங்கள் சொல்லியிருந்தா இன்னும் உங்கள் பெருமை வேறுமாமே. பிரியாணி கடையில் போய் ஒரு தப்பு பண்ணதுக்கப்புறம் நீங்களே கடைக்கு போனீங்கல்ல, அதெல்லாம் இவ்வளோ பெருமை உங்களுக்கு பெருமை என்ன? ஏங்க ஒரு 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 கட்சியில் எல்லாமே நல்லவங்களாக இருக்க முடியாதுங்க. 4 பேர் 4 பேர் மாதிரி தான் இருப்பாங்க. அதுக்காக வந்து ஒரு கட்சியில் நீங்கள் எந்த அவர் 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 எந்த போஸ்டிங்காக இருந்தாலும் நான் பண்ணுவேன்னு சொல்லியிருந்தால் இன்னும் கொஞ்சம் பெருமை வேறுமே. ஏன் இந்த மாற்றி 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 விளையாடுறீங்க? அதையும் தாண்டி நீங்கள் வந்து நாடாளுமன்றத்தில் வந்து விவாதங்கள் இல்லாமல் பிஜேபி வந்து நிறையா மசோதாக்களை நிறைவேற்றிச்சு நீங்களே சொல்கிறீங்க. ஆனால் இங்கே தமிழ்நாடு சட்டமன்றம் வருஷத்துக்கு 5 நாள் தான் நடக்குது. இப்போ என்ன கேட்குறாரு சண்முகம் அவர்கள், நீங்கள் ஒரு வேலையை பண்ணால் காசுங்க. சாதாரண நீங்கள் ஒரு வந்து ஒரு கம்பெனியோ இல்லை அரசாங்க ஊழியரோ நீங்கள் என்ன சொல்கிறீங்க, அது பயோமெட்ரிக் சிஸ்டம் கொண்டு வந்து அரசு ஊழியர் இவ்வளோ நேரம் உள்ளே இருக்கணும், கரெக்ட். அதே மாதிரி தனியாரில் வேலை பார்த்தா தான் சம்பளம், இல்லைன்னா லாஸ் ஆஃப் பே. ஆனால் சட்டமன்றத்தில் மட்டும் 5 நாள், வருஷத்துக்கு 15 நாள் நடந்ததுன்னா அப்போ வந்து வேலையே பார்க்காம சட்டமன்ற உறுப்பினர்கள் சம்பளம் வாங்குறாங்கன்னு சண்முகம் அவர்கள் சொல்கிறாரு. இதற்கு உங்கள் பதில் என்ன சொல்லுங்கள். அதுவும் உள்ளே போனால் நீங்கள் கோரிக்கையை பற்றி பேச மாட்டீங்க. ஒரு நாள் இரங்கல் கூட்டத்தில் போயிடுது, அடுத்த நாள் வந்து ஆளுநர் படிக்காமல் போயிடுது, அடுத்த நாள் அமளியில் போயிடுது, மூணாவது நாள் பேசி படிச்சுட்டு போயிட்டே இருக்கீங்க. இதுக்கு எதுக்கு சட்டமன்றத்தை கூட்டணும்? கொஞ்சம் யோசனை பாருங்கள். இதெல்லாம் திமுகவோட ஆட்சியினுடைய அவலங்கள் தானே. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா சாம்சங் பிரச்சனை, அப்படி இப்படின்னு போராட்டக்காரர்களை நீங்கள் கைது பண்ண விதம் ஹைகோர்ட் கண்டிக்குது உங்களை.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த 12 மணி நேரம் வேலை நிறுத்தம், 12 மணி நேரம் வேலை, முதல் நாள் ஒப்புதல் கொடுக்குறீங்க, அடுத்து மாற்றுறீங்க. எதுக்கு இந்த மாற்றி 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 பண்ணுறீங்க? அதே மாதிரி விவசாயிகள் மேலே அந்த குண்டாஸ் போட்டு அது ஒரு பிரச்சனை. அப்போ நீங்கள் அப்புறம் 8 வழி சாலை நீங்கள் இருக்கும்போது அதிமுக ஆட்சி கொண்டு வந்தது நீங்கள் எதிர்த்தீங்க. இப்போ ஏவா வேலை சூப்பர் திட்டங்கிறாரு. உண்மையிலே நல்ல திட்டமாக கெட்ட திட்டமா நமக்கு ஒன்றும் புரியல. பரந்தூர் விமான நிலையம் மக்கள் போராடுறாங்க, போராடுறது உரிமை. அதை நீங்கள் வந்து உங்கள் இரும்பு கரம் கொண்டு தடுக்கிறீங்க. குற்றவாளிகள் இல்லைங்க இரும்பு கரம் கொண்டு தடுக்கணும். இதெல்லாம் இந்த ஆட்சியினுடைய அவலங்கள் இல்லையா? இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு கரும்புக்கு வந்து 2500 ரூபா கொடுக்குறேன் நீங்கள், குவிண்டாலுக்கு இவ்வளோ பணம் கொடுக்குறேன் நீங்கள், கொடுத்தீங்களா? பழைய ஓய்வூதிய திட்டத்தை ஏற்படுத்துவேன் நீங்கள், ஏற்படுத்தினீங்களா? இந்த அளவுக்கு குறைய நீங்கள் வச்சுக்கிட்டு திராவிட மாடல் ஆட்சியை மக்கள் புகழ்கிறார்கள். மறுபடியும் நம்ம சொல்கிறோம், பெண்களுக்கு பாதுகாப்பு மாநிலமான தமிழகம்னா சூப்பரான மாநிலம், அதில் மாற்று கருத்தே இல்லை. இந்த ஒரு சம்பவத்தினால பாதுகாப்பு இல்லைன்னு நம்ம சொல்லலை. ஆனால் இதை வந்து இவ்வளவு குழப்ப வேண்டிய அவசியம் என்ன? ஏன் இவ்வளவு குழப்புறீங்க போட்டு? ஸ்ட்ரைட்டாக ஒரு முடிவு எடுக்க மாட்டீங்களே, ஏன் இந்த குழப்பம்? இது நம்ம கள்ளச்சாராய மரணம் நடக்குது, அங்கே இருக்கக்கூடிய காவல்துறையில் நடவடிக்கை எடுக்கிறீங்க. அடுத்து சிபிஐக்கு போகுது, உடனே உச்சநீதிமன்றத்தில் போய் சிபிஐக்கு போகக்கூடாதுங்கிறீங்க. விசாரிச்சா விசாரிச்சுட்டு போங்க, முடிஞ்சு போச்சு இல்லை. இப்படி தொடர்ந்து சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த ஆட்சியில் ஏகப்பட்ட குளறுபடிகள் நடக்குதா இல்லையான்ட்டு. இந்த சாத்தனூர் அணையை திறந்து விட்டது போன தடவை பாருங்கள், எவ்வளோ என்ன பிரச்சனையாச்சு. அது உங்களுக்கு தேவையில்லாமல் கெட்ட பேர் தானே. கேட்டால் பருவமழை அப்படி பெஞ்சிருச்சு இப்படி. என்ன வேணா கேட்குறோம், மழை பெஞ்சா தண்ணி நிற்கும் சார், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் நீங்கள் விரைந்து நீங்கள் சென்னையை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிற இமேஜ் வந்ததா இல்லையா? இது அதில் இன்னும் அதில் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் வந்து ஓடாமல் உழைக்கிறார். ஒரு 2-3 நாள் கழித்து தான் துணை இப்போ முதல்வர் வராரு. அதுவே இப்போ பெரும் பேசும் பொருளாச்சு. ஏங்க துணை முதல்வர் வரல? கரெக்டாக கேட்பாங்களா இல்லையா? அதனால் திமுகவுக்கு சவால்கள் இல்லை, பயங்கரமான சவால் இருக்குது. இதெல்லாம் சொல்கிறது சண்முகம் அவர்கள் தான். நம்மளும் இதை தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தோம். இப்போ நம்ம சொல்லும் போது இல்லைங்க திராவிட மாடல் ஆட்சிக்கு எதிர்த்து வந்து விஜய்கிட்டையும் எடப்பாடிக்கிட்டையும் நல்ல வேளை பிஜேபி நம்மளை சொல்ல பொழுது, அதுலேயும் சில பேர் சொல்கிறாங்க பொழுது நம்மளை பிஜேபியினுடைய ஊதுகுழலாக செயல்படுகிறாருன்னு. நம்ம பிஜேபியை பாராட்டி பிஜேபி நல்லதே பண்ணலையேப்பா, அவங்கள எப்படிப்பா நம்ம பாராட்டணும்? சரி ரைட்டு சொல்லுங்கள், சொல்கிறதே சொல்கிறீங்க, எல்லாத்தையும் சொல்லுங்கள். ட்ரம்ப்புக்கு ஆதரவாளர் ட்ரம்ப்புகிட்ட பணம் வாங்கிட்டு பேசினாங்க கூட சொல்லுவாங்க. அதெல்லாம் பேச எடுத்துக்க முடியாது. நம்ம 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 அலுவலகத்தில் கூட நான் பேச வரும்போது முன்னாடி இருக்கிற நம்ம கேமரா வைக்கிற நண்பர் சொல்லுவார், சார் திமுகவை ஆதரித்து பேசுங்க, அப்போ தான் நிறைய பேர் பார்ப்பாங்கன்ட்டு. நிறைய பேர் பார்க்குறது முக்கியமாக, நல்ல விஷயம் சொல்கிறது முக்கியமாக? ஏங்க நம்ம நல்ல விஷயம் தொடர்ச்சியாக நேர்மையாக பேசிகிட்டு இருந்தால் அதுக்குன்னு ஒரு பார்வையாளர்கள் வருவாங்க. திமுகவோ அதிமுகவோ அந்த மாதிரி பார்வையாளர்கள்லாம் கொஞ்ச நாளைக்கு தான். அவங்க அதை பற்றி பேசினா பேசுவாங்க, பார்ப்பாங்க. அதுக்காக மட்டும் நம்ம பேச முடியாது. நியாயத்தை பேசுவோம். திமுக தப்பான, ஆமாம் திராவிட மாடல் ஆட்சியில் அவ்வளோ பிரச்சனை இருக்குது, இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டிய ஆட்சியாக கண்டிப்பாக ஒரு மாற்றம் வரட்டும்.
எடப்பாடி பண்ணார், நீங்கள் வந்தீங்க, உங்களுக்கு ஓட்டு போட்டோம், நீங்கள் இப்போ நிறைய இதில் சரி பண்ணல, இன்னொரு ஆள் கொடுவோம். அந்த இன்னொரு ஆள் யாருங்கிறது பிரச்சனையாக இருக்கேன்னா கரெக்ட், அதையும் நான் ஒத்துக்கிறேன். இன்னொரு ஆள் யாருங்கிறது பிரச்சனை. ஏன்னா விஜய் நம்மளை பார்த்தா அவர் வந்து டேக்கப்பே ஆக மாட்டார், ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரி பண்ணிட்டு இருக்காரு, அதானி எதுக்க மாட்டுறாரு, அம்பேத்கரை பற்றி பெருசாக பேசியிருக்கணும் அதை பேச மாட்டாரு, சீமானவர்கள் தந்தை பெரியார் திட்டுறார், அதுக்கும் கண்டனம் தெரிவிக்க மாட்டார். நிறையா பேசணும், அதையும் நம்ம சொல்கிறோம். விஜய்க்கு யார் ஐடியாலாம் கொடுக்குறான்னு தெரியல, நல்லா பண்ணலாமே அரசியல், ஏன் இப்படி பண்ணலன்னு நம்ம கேட்குறோம். தமிழ்நாட்டில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய நிலைமையில் திமுக ஒரு எதிர்ப்பே இல்லாத ஒரு மன்னனாக இருக்கிறது. ஆனால் இது இப்படியே இருக்கக்கூடாதுன்னு தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இடித்துரைப்பார் இல்லா ஏமாறா மன்னன் கெடுப்பார் இல்லாலும் கெடானுங்க. அதை படிச்சுட்டதுனால சொல்கிறோம். இது வந்து சரியான அரசியல் இல்லை. சீமான் பெரியாரை பற்றி பேசியது தவறா? தவறு. விஜய் சீமானை படி கண்டிக்காமல் இருந்தது தவறானா? கண்டிப்பாக தவறு. அதையும் தாண்டி மூணாவது எடப்பாடி பிஜேபியை கண்டிக்காமல் இருக்கிற தப்பானா? பிஜேபியை கண்டிக்காமல் இருக்கிற தப்பு. இது எல்லாருமே பண்ணிட்டு இருக்கும்போது திமுக ஆட்சியில் கொல்ல மழை தான், வேற என்ன பண்ணுறது? ஆனால் இப்படியே போய் விடுமானா கண்டிப்பாக நடக்காது. காலம் கண்டிப்பாக ஒரு நாள் மாறும், காலம் கண்டிப்பாக மாறும். அதில் மாற்றுக்கிறத மாற்றம் ஒன்றே மாறாதது. நீங்கள் லெனின் ஆகட்டும், எல்லாருடைய தத்துவத்தையும் பார்த்தீங்கன்னா அவர்கள் சொல்கிறது ஒரே விஷயம்தான். வரலாறை படித்தீர்கள் என்றால் அது நிறையா பாடத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கும். அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை கண்ணிமிக்கும் நேரத்தில் எல்லாம் மாறும். இவர்கள் நினைக்கிறார்கள் நாங்கள் 200 அப்படின்ட்டு. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.